ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பற்றி நம்ம பேச போற தலைப்பு Chinaவின் Evergrande சிக்கல், நம்முடைய சந்தை என்ன Connection? சீனாவில் இருக்கக்கூடிய நம்பர் டூ construction company தான் evergrande. இந்த கம்பெனி திவாலாகும் என்று சந்தையில் பரவலாக இப்பொழுது கணிக்கப்படுகிறது. இந்த நிறுவனம் திவாலானால் இதன் தாக்கம் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி சந்தை நிச்சயமாக கவலைப்படுகிறது. என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட், ஒரு மிகப்பெரிய construction company திவாலாச்சுன்னா அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட முன்னூறு பில்லியன் டாலர் இந்த கடன்களை சீன வங்கிகள் கொடுத்திருப்பார்கள். இந்த சீன வங்கிகளுக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் கடன் கொடுத்திருக்கலாம். இந்த நிறுவனம் திவாலாகும் போது சீனாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் பாதிக்கப்படலாம். ஒரு வங்கி பாதிக்கப்படும் போது அந்த வங்கிக்கு பணம் கொடுத்த மற்ற வங்கிகளும் பாதிக்கப்படும். சோ இது ஒரு கண்டேஜன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வர நோய் மற்றவங்களுக்கு போய் பரவுற மாதிரி, ஒரு வங்கி தாக்கப்பட்டால் அல்லது பாதிக்கப்பட்டால் அடுத்த வங்கிக்கு அந்த பாதிப்பு வரும், அதுக்கு அடுத்த வங்கிக்கு பாதிப்பு வரும். இப்படி ஒரு நீட்சியாக இந்த பாதிப்பு வங்கி அளவில் சீனாவினுடைய மொத்த வங்கி சார்ந்த அமைப்பையே ஆட்டி படைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த அளவுக்கு வங்கி சார்ந்த அமைப்பை இது ஆட்டி படைக்கும் அப்படின்ற கணிப்பையே செய்யக்கூடிய இடத்துல உலகம் இல்லை. ஏன்னா நமக்கு சீனா அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய வங்கி சிஸ்டம் பத்தின வெளிப்படைத்தன்மையை காட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த பிரச்சனை எவ்வளவு சீரியஸ்ன்னு, அதை எப்படி அவங்க தெளிவாக்க போறாங்க, எப்படி அதை சால்வ் பண்ண போறாங்கன்றது சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ வெளியில் இருப்பவர்கள், அது நம்ம நாட்டில் இருப்பவர்களா இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ஹாங்காங் அல்லது சிங்கப்பூர்ல இருக்கலாம், அவங்களுக்கே இந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணுவாங்க, இந்த ப்ராப்ளம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய இடத்துல இல்லை, அவங்களுக்கே தெரியல. ஸோ ஃபைனான்சியல் சிஸ்டம்ல ஒரு இடத்துல அடிச்சா இன்னொரு இடத்துல வலிக்கும் கண்டிப்பா. ஸோ அது ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்படுத்தும், அந்த பாதிப்பு ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி பல இடங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் போது எந்தெந்த நிறுவனங்கள் இந்த செயின்ல வருதோ, வீக்கா இருந்தா அந்த நிறுவனம் மூழ்கிடும், திவால் ஆயிடும். ஸோ ஒரு நிறுவனம் திவால் ஆகிற இடத்துல பல நிறுவனங்கள் திவால் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அது மற்ற நாடுகள்ல நடந்திருக்கிறது, அதுதான் வரலாறு. இந்த வரலாறு மறுபடியும் அங்க போய் என்ன ஆகும், சீனால எப்படி ஆகும்ன்றதை நம்ம பயந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு பேரலல்னு சொல்லணும்னா லேமன் பிரதர்ஸ் கிரைசிஸ் எல்லாரும் சொல்றாங்க. அமெரிக்கால ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல நடந்த பிரச்சனைகள் இதே போல லேமன் பிரதர்ஸ் என்ற நிறுவனம் மூழ்கியது. அதனால மேலும் பல நிறுவனங்கள் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில அன்னைக்கு இருந்த அமெரிக்கன் ட்ரெஷரி செக்ரட்டரி லாவகமாக தலையிட்டு பல நிறுவனங்களை காப்பாற்றினார். சில நிறுவனங்கள் மூழ்கிவிட்டன. ஸோ ஓவராலா ஃபைனான்சியல் சிஸ்டமா அவங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடிஞ்சுது. அதே போல சீனாவால செய்ய முடியுமா, செய்வார்களா, அதற்கான கமிட்மெண்ட் அவங்களுக்கு இருக்கா, இல்ல எது வேணா ஆகட்டும் அப்படின்னு வேடிக்கை பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு கவலை நிச்சயமாக உலக முதலீட்டாளர்களுக்கு இருக்கு. நமக்கும் அது இருக்கு. நாம நேரடியா சைனீஸ் பேங்க்ஸுக்கோ யாருக்கோ கடன் கொடுக்கலன்னா கூட சைனாக்கு எமர்ஜிங் மார்க்கெட் டெட் இண்டெக்ஸ்ல ஒரு இடம் இருக்கு. நிறைய உலக முதலீட்டாளர்களுடைய பணம் அங்க மாட்டி இருக்கலாம். ஒருவேளை இங்க திவாலாகி அவங்க முதலீட்டுல ஒரு பகுதி மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் அவர்கள் இந்தியாவில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரங்களையும் திருப்பி பெறலாம். புரியுதா உங்களுக்கு? இது மாதிரி ஒரு தாக்கம் நிச்சயமா வரலாம். அதே போல ஒரு construction company, அதுவும் நம்பர் டூ construction company திவால் ஆச்சுனாக்கா அதன் வெளிப்பாடாக மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்க்கு வங்கிகள் பணம் கொடுக்க முன் வராமல் போகலாம். யாருமே அவங்களுக்கு கடன் கொடுக்க வரமாட்டாங்க. அப்படி ஆகும்போது யாருமே கடன் கொடுக்கலனாக்கா அவங்க ஏற்கனவே வாங்கின கடன்களை எங்கிருந்து அடைப்பாங்க? ஸோ வங்கிகளுக்கே ஒரு பிரச்சனை வரலாம், அந்த நிறுவனங்களுக்கும் பிரச்சனை வரலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் ஏற்கனவே construction company வச்சிருக்கேன், எவர் கிராண்ட்னால பாதிக்கப்பட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய கடன்கள் கிடைக்காம என்னால் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ண முடியல. இதனால நான் ஏற்கனவே வாங்கின கடன்களை என்னால் திருப்ப முடியல. வங்கிகள் எனக்கு திருப்பி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால நான் வங்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறேன். இதனால வங்கிகள் இன்னும் வீக்காறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலை இன்று உருவாகி இருக்கிறது. ஆனா இந்த சூழ்நிலை நிலைக்குமா நிலைக்காதா, இதை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா, சால்வ் பண்ண போறாங்களா இல்லையா, இது எல்லாமே chinese government கையில தான் இருக்கு. அவங்க இன்னும் ஒரு தெளிவான நிலைப்பாடை எடுக்கவில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு தெளிவான நிலைப்பாடை எடுத்தா கூட ஒரு பெரிய நிறுவனம், இவ்வளவு பெரிய நிறுவனம் திவால் ஆகும் போது அதன் தாக்கம் வெறும் நிதி சார்ந்த அந்த அமைப்புல மட்டும் தெரியாதுங்க, பேங்கிங் சிஸ்டம்ல மட்டும் இருக்காது. இன்னைக்கு சைனாவினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய ஒரு தொழில், உலகிலேயே வளர்ச்சியை இந்த அளவுக்கு காட்டக்கூடிய ஒரு தொழில் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நகரத்தையே அதிவேகமாக உருவாக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு தொழில். இவ்வளவு கெப்பாசிட்டி உள்ள ஒரு தொழிலுக்கு திடீர்னு ஒரு முடக்கம் ஏற்பட்டு அவங்க வேலை செய்யாம இருந்தாக்கா அதன் வெளிப்பாடாக அவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய companies, paint companies, steel companies, cement companies, building material companies, services companies, crane hiring companies, இப்படி எல்லா நிறுவனங்கள்லையும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த ஹோல் இண்டஸ்ட்ரியே சுருங்கிச்சுனாக்கா மற்ற சர்வீஸ் பண்ணக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஓவர் கெப்பாசிட்டி வந்துடும். அப்ப அந்த ஓவர் கெப்பாசிட்டி வரும்போது அந்த நிறுவனங்கள் மறுபடியும் வியாபாரத்தை தேடி வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்ய வேண்டும். அப்ப சீனா மறுபடியும் ஏற்றுமதியில் இன்னும் கவனம் செலுத்தும். அப்ப என்ன ஆகும்? உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் சீன போட்டியை இன்னும் அதிவேகமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அந்த சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா இந்தியா போன்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இதன் தாக்கத்தை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறது தான் impact. So construction, building material, இந்த மாதிரி ஸ்டீல், சிமெண்ட் இந்த மாதிரி ஏரியாஸ்ல சர்ப்ளஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா சிமெண்ட்டுக்கு அல்லாத மற்ற தொழில்களில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு போட்டி சூழல் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுதான் அடுத்த பாயிண்ட்.
கெமிக்கல்ஸ் அதே போல ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் எல்லாம் சைனாவில் உற்பத்தி ஆகி சைனாக்குள்ளேயே நிறைய கன்சம்ஷன் ஆகுது. ஒருவேளை சீனாவினுடைய இந்த பொருளாதார மாற்றங்கள் அல்லது இந்த தேக்கங்கள்னால அங்க இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி குறைஞ்சதுன்னா அந்த நிறுவனங்கள்லாம் அதே கெமிக்கல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணாதான் அவங்க உற்பத்தி செய்யறதையே விற்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அப்ப இன்னைக்கு இந்தியா மாதிரி இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ்ல அவங்க வந்து குறைஞ்ச விலைக்கு விற்கலாம். அப்படி வரும்போது இங்க இன்னைக்கு நல்ல கிராக்கியை பார்த்து கொண்டிருக்கிற நிறுவனங்களுக்கு திடீரென்று போட்டிச் சூழல் ஆஹ் சூடாயிடும். அப்ப அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் கிடைக்காம போகலாம். இப்படி ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி ஒரு இடத்துல ஏற்படுற பிரச்சனை பல இடங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். ஸோ evergrande Chinese government காப்பாத்தினா கூட இந்த ஒரு டாமினோ எஃபெக்ட்ல இருந்து நம்ம அவ்வளவு எளிதில் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. என்ன காரணம்னா, மற்ற நிறுவனங்களையும் அந்த ஃபைனான்சியல் சிஸ்டம், வங்கிகள் மற்றும் கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் மற்றும் ரேட்டிங் ஏஜென்சிஸ் மற்றும் சென்ட்ரல் பேங்கர்ஸ் எல்லாருமே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் எல்லா பிசினஸையும் ஒரு சந்தேகத்தோட தான் பார்ப்பாங்க. அவங்க இந்த இண்டஸ்ட்ரியே இனிமே காமால கண்ணோட பார்ப்பாங்க. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி இப்போதைக்கு வளராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்ஃபேக்ட் அந்த இண்டஸ்ட்ரி சுருங்கிறதுக்கான ஒரு சூழல் தான் evergrande கிரைசிஸ்ல இருந்து உருவாகும். ஸோ evergrande ஒரு மாதிரி காப்பாத்தி தேசியமயமாக்கிட்டா கூட எல்லா நிறுவனத்தையும் தேசியமயமாக்க முடியாதுன்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில எப்படி ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் காப்பாத்தி மறுபடியும் சீரான இயக்கத்திற்கு கொண்டு வர போகிறார்கள் சைனீஸ் கவர்மெண்ட்டுங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ இதனால தாக்கமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது, நிச்சயமா தாக்கம் இருக்கும். அந்த தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றதான் இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியல. அதை நம்ம தொடர்ந்து ஆய்வு செய்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் அளவிட்டு, ஓகே இந்த தாக்கம் இந்த அளவு இருக்கும், இதுக்கு இந்தியன் கவர்மெண்டோட ரெஸ்பான்ஸ் இப்படி இருக்கும், நம்ம கவர்மெண்ட் இந்தியன் இண்டஸ்ட்ரியை எந்த மாதிரி சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அது எல்லாம் இந்த இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஓரளவுக்கு ஒரு செக்யூர் என்வாயன்மெண்ட்டை கொடுத்துச்சுன்னா அதன் அடிப்படையில நம்மளுடைய முதலீட்டு கன்விக்ஷனை, நம்மளுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ளலாம். ஸோ இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் நம்மளை வந்து பல கம்பெனிஸை பத்தி கண்மூடித்தனமான நம்பிக்கையை வளர நமக்கு ஹெல்ப் பண்ணா கூட, இங்கிருந்து நம்ம இன்னும் ஒரு காஷனோடையும் ஒரு கரெக்ட்னஸோடையும் நம்மளுடைய முதலீட்டு நம்பிக்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பதான் வருங்காலத்துல நமக்கு முதலீட்டு வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஒரு அடிப்படை விஷயத்தை நம்ம சீனாவை பத்தியும் எவர்கிராண்டை பத்தியும் சைனீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பத்தியும் பில்டிங் மெட்டீரியல்ஸ் இண்டஸ்ட்ரியை பத்தியும் லெண்டிங் இண்டஸ்ட்ரியை பத்தியும் நம்ம புரிந்து கொள்வதற்கு உதவ வேண்டும். அந்த புரிதலின் அடிப்படையில் தான் நம்ம முதலீட்டுகளை நம்ம முன்னெடுக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சைனாவை பத்தியும் எவர்கிராண்டை பத்தியும் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தியும் அந்த மூன்றினுடைய அந்த கனெக்ஷனை பத்தியும் தெரிந்து கொள்ள விரும்புபவர்களோட இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களுடன் நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.